தேரழுந்தூர் என்னும் இந்த தலமானது மயிலாடுதுறையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. தேரழுந்தூர் என்பது கவிச்சக்கரவர்த்தி கம்பன் பிறந்த ஊர். தமிழ்ச் சான்றோர் இரும்பிடத்தலையார் வாழ்ந்த தலம். ஊர்த்துவரதன் என்ற மழவ அரசன் தவத்திற்கு மெச்சி பிரம்மா அவனுக்கு ஆகாயத்தில் பறந்து செல்லக்கூடிய ஒரு தேரை பரிசாக அளித்தார். அந்த தேரில் ஏறி ஒரு முறை ஊர்த்துவரதன் ஆகாயத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது ஓரிடத்திற்கு மேல் தேர் முன்னே செல்ல முடியாமல் தடுமாறியது. அதோடு இல்லாமல் பூமியை நோக்கி கீழே இறங்கி அழுத்தி நின்றது. ஊர்த்துவரதன் தேர் பூமியில் இறங்கி அழுத்தி நின்றதற்கு காரணம் என்ன என்று பார்த்தபொழுது அவ்விடத்தில் அகத்திய முனிவர் இறைவனை பூஜித்து வந்ததை பார்த்தான். அதனாலேயே தேர் அவ்விடத்தை தாண்டி செல்லாமல் கீழே இறங்கி அழுந்தி நின்றது என்பதை கண்டான். தேர் கீழே அழுந்து நின்றதால் இத்தலம் தேர் அழுந்தூர் என்ற பெயர் பெற்றது. மேலும் திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் ஒவ்வொரு பாடலிலும் இத்தலத்தை அழுந்தை என்றே குறிப்பிடுகிறார். அழுந்தை என்பதே மருவி அழுந்தூர் என்று மாறியது என்றும் கூறுவர். காட்டூர் கடலே, கடம்பூர் மலையே, காணப்பேரூராய், கோட்டூர் கொழுந்தே, அழுந்தூர் அரசே, கொழுநர் கொல்லேரே, பாட்டூர் பலரும் பரவப்படுவாய், பனங்காட்டூரானே, மாட்டூர் அறவா மறவாது உன்னை பாட பணியாயே என்று சுந்தரர் பெருமான் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை போற்றி வணங்குகிறார்.